என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan, இது உங்கள் ஐ வலையொளி. திரைப்படங்களில் மட்டுமே பார்த்த சைக்கோக்கள், சைக்கோ கொலைகாரர்கள் நிஜத்திலையும் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வரும்போது ரொம்பவும் அதிர்ச்சியா இருக்கு. யாருப்பா அந்த சைக்கோக்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? வேற யாரு, திமுகவை சேர்ந்த ஒரு குடும்பம் தான். என்ன நடந்தது அப்படின்னா, கள்ளக்குறிச்சியை சேர்ந்த ரேகா அப்படிங்கிற ஒரு சிறுமிக்கு பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏ karunanidhiயின் மகனும் மருமகளும் சேர்ந்து உச்சபட்ச சைக்கோத்தனத்தோட சொல்ல முடியாத அவ்வளவு சித்திரவதைகளையும் கொடுமைகளையும் செஞ்சிருக்கிறாங்க. ரேகா அப்படிங்கிற அந்த சிறுமி பிளஸ் டூ முடிச்சிருக்கிறாங்க. இன்னும் பதினெட்டு வயசு கூட முடியல, ரொம்ப சின்ன பொண்ணு தான். மேற்கொண்டு படிக்கிறதுக்கு வசதி இல்லை, அதனால வீட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறாங்க. ஒரு ஏஜென்சியோட உதவியால பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏ karunanidhiயின் மகன் ஆண்டோ மதிவாணன் மற்றும் அவருடைய மனைவி மர்லினா இவங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, அந்த பொண்ணை மேற்கொண்டு படிக்க வைக்கிறோம், வேலையும் தரோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த பொண்ணை வேலைக்கு எடுத்திருக்கிறாங்க. ரேகாவும் அதை நம்பி தான் அந்த வீட்டுக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. ஆனா வேலைக்கு போன பிறகுதான் தெரிஞ்சது, நாம வேலைக்கு வந்தது வீடு கிடையாது, நரகம் அப்படின்னு. ஒரு நிமிடம் கூட ஓய்வெடுக்க விடாம அந்த சிறுமியை தொடர்ந்து வேலை வாங்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஏதாவது தப்பு செஞ்சுட்டா கரண்டியால் அடிக்கிறது. அடிக்கிறது அப்படின்னா சும்மா கிடையாது. காலையில ஆரம்பிச்சு இரவு பதினோரு மணி வரைக்கும் தொடர்ந்து அந்த கரண்டியால கை, காலு, தலை, வாய் அப்படின்னு எல்லா இடங்களிலும் அடிக்கிறது. அடிச்சு ரத்தம் வரும், வீங்கி இருக்கும். என்ன மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போங்க, மருந்து போடுங்க அப்படின்னு சொன்னா கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் கட்டியை எடுத்து கொடுத்து, இந்தா இதை வச்சுக்கோ, எல்லாம் சரியா போயிடும் அப்படிங்கிறது. சூடு வைக்கிறது, நகத்தால கீறுறது, கத்தியால கீறுறது, முடிய அறுத்தா அசிங்கப்படுத்துறது, மிளகா தண்ணிய மிளகாவை மிளகா தூள் இருக்கு இல்லையா, அதை கரைச்சி தண்ணியில கரைச்சி அதை அப்படியே குடிக்க சொல்றது. அந்த பொண்ணுக்கு, அந்த சின்ன பொண்ணுக்கு உடம்பு முழுக்க எரியும். ஆனா அதை பத்தி கவலையே படாம அந்த பொண்ணு துடிக்கிறத தூரம் நின்று ரசிச்சிருக்கிறாங்க இந்த ஆண்டோ மதிவாணனும் மர்லினா அப்படிங்கிற இந்த ரெண்டு சைக்கோக்களும். உச்சபட்சமா ஒரு வேலையை செஞ்சாங்க. அதை எப்படி சொல்றது அப்படின்னு கூட தெரியல. வாய் கூசுது, மனசு வலிக்குது. என்ன தெரியுமா செஞ்சிருக்கிறாங்க, அந்த சிறுமியை நிர்வாணப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே துரத்த முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த வீட்டோட முதலாளி அம்மா மர்லினா என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, உன்னை இப்படியே வெளியே அனுப்பிச்சா கூட ரோட்டுல போற ஒருத்தன் கூட வந்து ஏன்னு எங்களை கேட்க மாட்டான், ஏன்னா இது எம்எல்ஏ வீடு, அதுவும் ஆளுங்கட்சி எம்எல்ஏ வீடு, நாங்க தான் அதிகாரத்துல இருக்கிறோம், இல்லாதப்பட்ட நாய், எப்படி இல்லாதப்பட்ட நாய் உனக்கு அவ்வளோ திமிரா அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறாங்க.
E Karunanidhi M L A, current M L A, அவரோட பையன் வீட்டில் ஆண்டோ மதிவாணன் அந்த வீட்டில் திருவான்மியூரில் இட்டு போய் என்னை அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு விட்டாங்க. நாங்கள் வந்து MLA வீடு, எங்கள்கிட்ட பவர் இருக்குது, நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம். ஏழு மாதமாக நான் வேலை செய்கிறேன். ஏழு மாதமாகவே என்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் என்னை அடிப்பாங்க. ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்காக செய்யலைனாலுமே நான் இப்படி போகும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க, வரும்போதும் கன்னத்தில் அடிப்பாங்க. ஒரு நாள் அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில் ஃபுல்லாக காயம் பண்ணிட்டு வீட்டில் விட்டுட்டு போனாங்க. இதுக்கான treatment எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளோ பிளட்டு வந்தாலுமே என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க. நானாக தான் சரி பண்ணிக்கணும், மஞ்சத்தூளோ இல்லை ஏதோ வச்சு நானாகவே ச கை கையை கட்டிக்கிட்டு அப்படி தான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு குழம்பு கரண்டி வச்சு காலையில் ஆரம்பித்தாங்க, நைட்டு பதினோரு மணி வரைக்குமே. அதால் என்னை அடித்தாங்க. என் தலையில் வாயில் வாயிலேருந்து பிளட்டு வருது. என்னை விட்டுருங்க, நான் கெஞ்சுறேன், என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போகிறேன், என்னை விட்டுருங்கக்கா, என்னால் முடியலன்னா உங்கள் காலை பிடிச்சி கெஞ்சுறேன். அப்படியும் விடலை. நியூஸ் பேப்பரில் வேலை பற்ற வச்சு என் வாய்க்கிட்ட எரிச்சு ஃபுல்லாக. இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க. ஒரு டேப்லெட்டு கொடுக்குறது எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நானாவே சரி பண்ணிக்கணும். என்னோட நான் என்னன்னா ரொம்ப முடியல. ஒரு நாள் ஃபுல்லாவே விடாம துரத்தி துரத்தி அடிச்சா கூட பரவாயில்ல, நீ அடிச்சுக்கிட்டே நீ வேலை செய்யணும்னு என்னை வேலை செய்ய வச்சாங்க. அப்பயும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன். சாக போற நிலைமையில இருந்தேன் நான். அப்பயுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகல. சரி பண்ணிட்டு வீட்டுல இருந்து ஐஸ் கட்டி எடுத்து கொடுக்குறாங்க, தலையில வச்சு சரி பண்ணு, வீங்கி இருக்க இடத்தெல்லாம் வை சரி பண்ணுன்னு. இவ்வளோ கொடுமைப்படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்னா வெளியே சொன்னா உன்னை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா, நீயே இல்லாத நாய். நான் பெரிய MLA வீட்டுல இருக்கிறேன், MLA மருமவ நான். நான் ஒரு வார்த்தை சொன்னா உன்னை உங்க வீடே இல்லாம பண்ணிடுவாங்கன்னு சொல்லி என்னை அவ்வளோ பிளாக்மெயில் பண்ணாங்க. என்னோட ப என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி நீ வெளியே போடின்னு என்ன இது பண்ணிருக்காங்க. நான் அவ்வளோ கெஞ்சுவோம் வேண்டாம் என்னை விட்டுருங்கன்னு சொல்லி. நான் இப்படியே உன்னை வெளியே அனுப்பிச்சுனா எவன் வந்து கேட்பான், கேட்டா MLA வீடுன்னு சொன்னா பொத்திக்கிட்டு போவானுன்னு சொல்லுவாங்க. அப்ப இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையா அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எதுக்கு ஒரு வார்த்தை கேட்க கூடாது. கேட்டா நீயே இல்லாத நாயின்ட்டு என்னை அவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்க.
அந்த சின்ன பொண்ணு பேசுறத முழுசா கேட்க கூட முடியல. அந்த அளவுக்கு மன வேதனையா இருக்கு. மனசு பாரமாகி அழுகையே வந்துரும் போல. எப்படி ஒரு சின்ன பொண்ணை ஈவு இறக்கமே இல்லாம, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படியெல்லாம் நடத்த முடியுது? ஒரு கொத்தடிமை மாதிரி வச்சு வேலை வாங்கி இருக்கிறாங்க. அந்த பொண்ணோட அம்மா ஒரு பக்கம் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு கதறாங்க. நம்பிதானே என் பொண்ணை வேலைக்கு அனுப்பினேன், இப்படி என் பொண்ணை ரணரணமா ஆக்கிட்டாங்களே அப்படின்னு அந்த அம்மா ஒரு பக்கம் கதறாங்க. அதையும் காது கொடுத்து கேட்க முடியல. நாகரீகமான ஒரு உலகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா அப்படின்னு ஐயம் ஏற்படுற அளவுக்கு இவங்களுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கு. ஆளுங்கட்சி MLA அப்படின்னா பெரிய கொம்பா, அவர் வீட்டு மருமக அப்படின்னா யாரை வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் பேசலாம், எப்படி வேணும்னாலும் நடத்தலாமா? சட்டத்துல அதுக்குன்னு ஏதாவது சிறப்பு இடம் இருக்கா?
அது என்னது? அது இல்லாதப்பட்ட நாயிங்க. இந்த இல்லாதப்பட்ட நாயிங்க எல்லாம் சேர்ந்து போட்ட ஓட்டு பிச்சை தான் உங்க மாமனாருக்கான MLA பதவி, அவர் இருக்கிற கட்சிக்கான ஆட்சி அதிகாரம் எல்லாம். நாளைக்கே இந்த மக்கள் நினைச்சா கோபுரத்துல இருக்கிற உங்களை தூக்கி குப்பை தொட்டில போட முடியும்.
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண?
சரி, அதை விடுங்க. இந்த செய்தி வெளியாகி இருபத்தி நாலு மணி நேரம் ஆக போகுது, கிட்டத்தட்ட ஒரு நாள் முடிய போகுது. இது வரைக்கும் அந்த ரெண்டு சைக்கோக்கள் ஆண்டோ மதிவாணன் மற்றும் அவருடைய மனைவியான சைக்கோ மர்லினா, இவங்க மேல எடுக்கப்பட்ட உருப்படியான நடவடிக்கை என்ன? வெறும் எஃப்ஐஆர் மட்டும்தான் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சாதாரண எஃப்ஐஆர் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த சிறுமி ஒரு ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க. அதுவும் இல்லாம அவங்க பதினெட்டு வயசு முழுசா முடியாத சின்ன பொண்ணு. ஆக சிறுவர்களை வேலைக்கு வச்ச குற்றம், ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்த பெண் அப்படின்னு தெரிஞ்சு இல்லாதப்பட்ட நாயி இல்லாதப்பட்ட நாயி அப்படின்னு திட்டி திட்டி அந்த பொண்ணை கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. ஆக வன்கொடுமை தடுப்பு சட்டம் இந்த பிரிவுகளின் கீழே எல்லாம் அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த ரெண்டு சைக்கோக்களையும் கைது செஞ்சே ஆகணும். இதற்கான பொறுப்பு ஐயா ஸ்டாலின் கிட்ட தான் இருக்கு. ஏன் அப்படின்னா அவர் தான் காவல்துறைக்கான அமைச்சர். முதல்வரை பற்றி தவறா ஏதோ ஒரு பதிவு போட்டுட்டாரு அப்படின்னு நண்பர் காளிய இரவோடு இரவா கைது செஞ்சு Chennai க்கு கொண்டு வர முடிஞ்ச இந்த காவல்துறையால இந்த ரெண்டு சைக்கோக்களையும் கைது செய்ய முடியாதா? ஆக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த ரெண்டு சைக்கோக்களும் கைது செய்யப்பட வேண்டும். அடுத்ததா இந்த ஜனநாயக மாதர் சங்கம் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குமே, ஒரு கூட்டம், எங்க அவங்க பீப் சாங் போட்டாதான் வந்து பேசுவாங்களா? அதுக்கு எதிராக தான் வந்து போராடுவாங்களா? இல்லைனா அண்ணன் சீமானுக்கு எதிராக விஜயலட்சுமியும் வீரலட்சுமியும் சேர்ந்து ஒரு பொய்யான போலியான சித்தரிக்கப்பட்ட புகார் ஏதாவது கொடுத்தா அவங்களுக்கு ஆதரவா வந்து பேசுவாங்க, அவங்களுக்கு ஆதரவா போராடுவாங்க. மற்றபடி இது மாதிரியான சிறுமிகள் பாதிக்கப்பட்டா அவங்களுக்காக வந்து பேச மாட்டாங்களா? எங்க போச்சு அந்த குரூப்? சரி, அவங்களையும் விடுங்க. இந்த குரலற்றவர்களின் குரல் அப்படின்னு ஒரு ஜீவன் தெரியுமே, செந்தில்வேல், எங்க அவரு? ஒருத்தனாலையும் என் குரல் வலையை நசுக்க முடியாது, ஒருத்தனாலையும். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் போராடுவேன். வெக்கமா இல்லை இப்படி எல்லாம் பேசுறதுக்கு? இப்ப வந்து பேசுங்க. குரலற்ற சிறுமிதான், கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, துன்பப்பட்டிருக்கிறாங்க, கொடுமைகளை அனுபவிச்சிருக்கிறாங்க, வந்து பேசுங்க.
அந்த MLA பத்தி பேசுங்க, அந்த MLA குடும்பத்தை பத்தி பேசுங்க, அவங்கள கைது செய்ய சொல்லி பேசுங்க. பேசுங்க பாப்போம், உங்களால முடியுமா? அவரை மட்டும் கேட்கல, அவரை மாதிரி திமுகவிற்கு முட்டு கொடுக்கின்ற அத்தனை யூடியூபர்களையும் பார்த்து கேட்கிறேன். இந்த திமுக MLA பேரை சொல்லி அவருடைய குடும்பத்தை கைது செஞ்சே ஆகணும் அப்படின்னு பேசுறதுக்கான துணிவு உங்ககிட்ட இருக்கா? அப்படி நீங்க மட்டும் பேசலன்னு வச்சுக்கோங்க, நீங்க தாண்டா இருக்கிறதுலயே தர லோக்கல் கொத்தடிமைங்க.
என் குரல் வலையை ஒருத்தனாலையும் நெரிக்க முடியாது சொல்றான், ஒருத்தனாலையும் நெரிக்க முடியாது.
இப்படிப்பட்ட வன்கொடுமைகள் இப்ப ஏதோ புதுசா நடக்கல. திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் வீடுகளில் இது மாதிரியான வன்கொடுமைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஓசி பஸ் பொன்முடி இருக்காரு இல்லையா, அவரை ஆதி திராவிடர் நலக்குழு துறையின் இணை செயலாளர் ராஜன், இத்தனைக்கும் அந்த ராஜன் முன்னாள் MLA வேற, பொன்முடிய சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறாரு. வந்தவரை வாங்க உக்காருங்க அப்படின்னு உட்கார வச்சு கூட பேசாம நிக்க வச்சே பேசி அசிங்கப்படுத்தினாரு, அவமானப்படுத்தினாரு நம்ம ஓசி பஸ் பொன்முடி அவர்கள். அடுத்ததா வேளாண் துறை அமைச்சரான எம் ஆர் கே பன்னீர்செல்வம், திமுகவின் சிறுபான்மை பிரிவு நிர்வாகிகள் எல்லாரும் அவரை பார்க்க வந்திருக்கிறாங்க. அவர் பக்கத்துல அத்தனை நாற்காலிகள் இருந்திருக்கு. ஆனா யாரையும் உட்கார வச்சு பேசாம அப்படியே நிக்க வச்சு பேசி அசிங்கப்படுத்தினாரு, அவமானப்படுத்தினாரு. அவர் மட்டுமா, இன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கின்ற ராஜ கண்ணப்பன் அண்ணன் திருமாவளவனுக்கு தனக்கு சமமா சோஃபா கொடுக்காம ஒரு இத்து போன பழைய பிளாஸ்டிக் சேரை கொடுத்து அதுல உட்கார வச்சு பேசி அசிங்கப்படுத்தினாரு, அவமானப்படுத்தினாரு. அடுத்ததா அமைச்சர் K K S S R Ramachandran தன்னை சந்திக்க வந்த வனவேங்கைகள் கட்சியின் தலைவரான அண்ணன் இரண்யன் அவர்களை உட்கார வச்சு பேசாம நிக்க வச்சே பேசி அவமதிச்சாரு. இத்தனைக்கும் அண்ணன் இரண்யன் அவர்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் உண்ணாவிரதம் இருந்து உடல் சோர்வோட அமைச்சரை சந்திக்க வந்திருக்கிறாரு. அவரு ஆறு அமர தூங்கி எந்திரிச்சு தூக்க கலக்கத்தோட மேல ஒரு பனியனு கீழே ஒரு லுங்கியை கட்டிக்கிட்டு வந்து கால் மேல கால் போட்டு உக்காஞ்சிக்கிட்டு இரண்யனை இப்படி பக்கத்துல நிக்க வச்சுக்கிட்டு நான் நான் வேணும் இப்படியே பேசியிருக்கிறாரு. ஆக திமுக வெளியில தான், மேடையில மட்டும்தான் சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஜாதி வெறியோடையும் பண்ணையார் மனநிலையோடையும் தான் நடந்துக்குவாங்க. தோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறார் தெரியுமா, அவரு ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு கார்ல போய் ஏறுறாரு. அவருடைய செருப்பை அவருடைய உதவியாளரை விட்டு எடுத்துக்கிட்டு வர சொல்றாரு. இந்த செய்தி வெளியே வரவே இல்லை.
என்ன பெரிய பண்ணையாருங்களா நீங்க எல்லாம்? இல்ல உங்க செருப்பு என்ன ராமர் செருப்பா? அதை தூக்கி பரதர் மாதிரி நாங்க தலைமையில வச்சுக்கிட்டு ஊர்வலம் போறதுக்கு? இது மாதிரியான செயல்கள் அதிமுக ஆட்சியில நடந்திருந்தா இந்த அறிவு ஜீவிகள், திமுகவிற்கு முட்டு கொடுக்கக்கூடிய முற்போக்காளர்கள் இவங்க எல்லாம் எவ்வளவு பேச்சு பேசியிருப்பாங்க. எத்தனை நாள் இந்த ஊடகங்கள் அதே விஷயத்தை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனா திமுக அப்படின்னு வரும்போது மட்டும் அப்படியே கப் சிப்புன்னு ஆயிடுறாங்க. சரி, இதையெல்லாம் விடுவோம். அந்த சிறுமிக்கான உரிய நியாயம் கிடைத்தே ஆக வேண்டும். கிடைக்கிற வரைக்கும் அதை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். அந்த பெண்ணிற்குண்டான நஷ்ட ஈடு கொடுக்கப்பட்டே ஆகணும். அந்த ரெண்டு சைக்கோக்களையும் கைது செஞ்சு சிறையில அடைச்சே ஆகணும். இது நடக்கல அப்படின்னா தொடர்ச்சியாக இதை பத்தி பேசிக்கிட்டே இருப்போம். மக்கள் மத்தியில திமுகவை அதனுடைய சாதி வெறியை அம்பலப்படுத்திக்கிட்டே இருப்போம். விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.